Hello friends, welcome back to our channel. நான் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஜாப் அப்டேட்டோட வந்திருக்கேன். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராம உதவியாளர் வேலை வந்து இருபத்தி மூணு மாவட்டத்தில் வந்து விட்டுருக்காங்க. அதாவது ஜூலை மாதம் வந்து விட்டுருந்தாங்க இல்லையா, இருபத்தி மூணு மாவட்டம். மீதி இருக்க மாவட்டங்கள் வந்து என்ன ஆச்சு, வேறு என்னென்ன டீட்டெயில்ஸ் வந்து கிராம உதவியாளருக்கு வந்து தேவை, அதுக்கப்புறம் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் குயிக்காக வர ஜாப் அப்டேட்ஸை போட்டுட்ருக்கோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை டேப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வர வீடியோஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Guys, very very sorry guys, கொஞ்சம் உடம்பு சரியில்லை. ஸோ அதனால தான் வீடியோ கரெக்டாக போட முடியல. ஸோ இனிமேல் வந்து ப்ராப்பராக டெய்லி வீடியோ வந்துடும். ஸோ கரெக்டான ஜாப் அப்டேட்ஸ் வந்து இனி வந்துடும், ஓகேவா? So sorry for the reason. So என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மந்த் வந்து கிராம உதவியாளர் வேலை வந்து விட்டுருந்தாங்க இல்லையா? அதாவது ராணிப்பேட் டிஸ்ட்ரிக்கு, வேலூர் டிஸ்ட்ரிக்கு, அந்த மாதிரி இருபத்தி மூணு மாவட்டங்கள் வந்து விட்டுருந்தாங்க. ஸோ வந்து மீதி வந்து இருக்க மாவட்டங்கள் வந்து விரைவில் விட போகிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து அந்த டேட் வந்து அப்டேட் பண்ணுற டேட் வந்து மாறி மாறி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் லாஸ்ட் அப்டேட் பண்ணுற டேட் வந்து மாறி மாறி கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து அந்த டேட்டில் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்கள் மாவட்டம் வந்து வந்துருச்சா அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது, அதுக்கப்புறம் உங்கள் மாவட்டத்தில் நீங்கள் வந்து எந்த தாலுக்காவில் இருக்கீங்க, எப்படி வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும், வேறு எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன். ஸோ வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நீங்கள் எப்படி போய் சர்ச் பண்ணணும், வேறு எல்லா டீட்டெயில்ஸுமே நான் வந்து சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த ரெவென்யூ டிபார்ட்மெண்ட், அதாவது இந்த இதில் வந்து இதெல்லாம் வந்து இன்னும் சூன் இன்னும் வரல அப்படின்னு அர்த்தம், ஓகேங்களா? இன்னும் இந்த டிபார்ட்மெண்ட்க்கெலாம் விடவே இல்லை இந்த டிஸ்ட்ரிக்ட்லாம். ஸோ அது வர்றப்ப வந்து நான் நம்ம சேனலை மறக்காமல் இனி அப்டேட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க, எப்படி வந்து நீங்கள் வந்து சர்ச் பண்ணணும், அதுக்கப்புறம் எப்படி வந்து உங்களோட தாலுக்காவை எப்படி சூஸ் பண்ணணும், எப்படி வந்து விண்ணப்பங்கள் ஃபில் பண்ணணும், எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். அதாவது பாதி பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும், பாதி பேர்த்துக்கு ஃபுல்லாக தெரியாது. ஸோ ஃபுல் டீட்டெயிலுமே நான் இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். உங்களுக்கு வந்து அடுத்த அடுத்த லெவல், அதாவது உங்கள் டிஸ்ட்ரிக் வர்றப்ப அது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க இப்போ போகலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து ராணிப்பேட் டிஸ்ட்ரிக், அந்த ராணிப்பேட் டிஸ்ட்ரிக்டில் வந்து Village Assistant போஸ்ட் வந்திருக்கு இல்லையா? ஸோ அதை வச்சு வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் எப்படின்னு. அதாவது இப்போ வந்து Ranipet dot nic dot in இருக்குது, ஓகேங்களா? இப்போ வந்து திருப்பூர் டிஸ்ட்ரிக் வந்து இன்னும் வரல, ஓகேங்களா? Village Assistant வரலையா? ஸோ அப்போ வந்து நீங்கள் வந்து எப்படி சர்ச் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அதாவது தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்கு வந்து நான் இப்படி தான் சர்ச் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறேன், ஓகேங்களா? W W dot Tiruppur dot nic dot in ஓகேங்களா, டாட் இன்னு போட்டு சர்ச் பண்ணோம். அதுவே திருப்பூருங்கிற இடத்துல, ஓகேங்களா, திருப்பூர்னு இருந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து உங்கள் வேறு ஏதாச்சும் டிஸ்ட்ரிக், இப்போ Ranipet dot nic dot in பதிலாக நீங்கள் உங்களோட டிஸ்ட்ரிக், இப்போ கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்னா Coimbatore dot nic dot in அப்படின்னு போட்டிங்கன்னா அவங்க அவங்களோட அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட் பண்ணுற அவங்களோட அந்த மாவட்டத்துக்கான அஃபிஷியல் வெப்சைட் வந்து வரும். ஓகேங்களா? இப்போ ராணிப்பேட் டிஸ்ட்ரிக் வந்து இப்படி இருக்குது. ஓகேங்களா? அதில் வந்து Village Assistant போஸ்ட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதாவது தாலுக்கா வாரியாக தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? தாலுக்காக்கள் வாரியாக தான் Village Assistant போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஜூலை மாதம் எட்டாம் தேதி வந்து இது அப்டேட் ஆயிருக்கு. ஓகேங்களா? இப்போ வந்து இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து வரும். சப்போஸ் உங்களுக்கு வந்து தெரியல, உங்களுக்கு அந்த ஜாப் அந்த நோட்டிஃபிகேஷன் வந்தது தெரியல அப்படின்னா நீங்கள் அடிக்கடி போய் உங்கள் டிஸ்ட்ரிக்ட் நேம், அதாவது Tiruppur dot nic dot in அந்த மாதிரி உங்களோட டிஸ்ட்ரிக்ட் நேம் போட்டு நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பார்த்துட்டே இருங்க. அப்போ வந்து உங்களோட டிஸ்ட்ரிக்ட் வந்து வந்துருந்துச்சு அப்படின்னா உங்கள் நீங்கள் வந்து அடுத்தது வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இப்போ வந்து Village Assistant போஸ்ட் வந்து ராணிப்பேட் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது அப்படின்னா இப்போ அரக்கா அரக்கோணம்ங்கிறது ஒரு தாலுக்கா, அந்த தாலுக்காக்குள்ளே யார் யார் இருக்காங்களோ அவங்க தான் அப்ளை பண்ண முடியும். ஓகேங்களா? ஆற்காட்டுங்கிறது ஒரு தாலுக்கா, களவாய்ங்கிறது ஒரு தாலுக்கா, நெமிலிங்கிறது ஒரு தாலுக்கா, இந்த மாதிரி தாலுக்காக்கள் வாரியாக தான் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டுருப்பாங்க. ஓகேங்களா? வாலாஜாங்கிறது ஒரு தாலுக்கா, அந்த மாதிரி தாலுக்காக்கள் வாரியாக வந்து விட்டுருப்பாங்க. அப்போ வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும், இந்த நோட்டிஃபிகேஷன் பிடிஎஃப் இருக்கு இல்லையா, இதை வந்து ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா டீட்டெயில்ஸுமே இருந்து இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு டேட் வந்து ஸ்பெசிஃபிக்காக இப்போ உங்களோட டிஸ்ட்ரிக் வந்து இதுதான் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் அப்படின்னு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்குமே அது வந்து வேரியேஷன் ஆகுது. ஓகேங்களா? மா மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ உங்களோட டிஸ்ட்ரிக்கு எந்த டேட் கொடுத்துருக்காங்களோ அந்த டேட் படி வந்து நீங்கள் அப்டேட் அப் அப்டேட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்ளிகேஷன் வந்து நீங்கள் எங்கே டவுன்லோட் பண்ணணுன்னா ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷன் எல்லாம் தாலுக்காக்கள் வாரியாக கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் கடைசியில் கீழே வந்தீங்கன்னா எல்லா எல்லாவோட மாவட்டத்துக்குமே இப்படி தான் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அப்ளிகேஷன் வந்து கீழே வந்து டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஓகே, ராணிப்பேட்டை மாவட்டத்துக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து இப்படி தான் இருக்குது. ஓகேங்களா? அதாவது விண்ணப்பம் வந்து எப்போ சமர்ப்பிக்கணும், ஆகஸ்ட் ஆறாம் தேதி சமர்ப்பிக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நேர்முக தேர்வு எப்போ கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ கிராம உதவியாளருக்கு வந்து நமக்கே தெரிஞ்சிருக்கும், சேலரி வந்து பதினோராயிரத்தி நூறுலேருந்து முப்பத்தஞ்சாயிரத்தி நூறாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து மொத்தம் ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது போஸ்ட் வந்துச்சு. ஃபிஃப்த்து பாஸாக இருந்தாலும் சரி, டென்த்து பாஸ் ஆர் ஃபெயிலாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஏஜ் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தொன்னுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இருக்கவங்க அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது, அது வந்து முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து தமிழ்நாடு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் கீழே வர்றது அப்படின்னு உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் வந்து நீங்கள் வந்து ஆன்லைனில் சமர்ப்பிக்கிற மாதிரி இருக்காது. ஓகேங்களா? அப்ளிகேஷன் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதை ஃபில் பண்ணி நீங்கள் கலெக்டர் ஆஃபீஸ்லேயோ இல்லைன்னா அவங்க சொன்ன அட்ரஸ்க்கோ, அதாவது கிராம உதவியாளர் அலுவலகமோ அந்த மாதிரி சமன் சாரி வருவாய் வட்டாட்சியர் அலுவலகம் இங்கே சப்மிட் பண்ண சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதாவது கலெக்டர் ஆஃபீஸ் இல்லைன்னா வட்டாட்சியர் அலுவலகம் இந்த மாதிரி சப்மிட் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எந்த ரெஸ்பெக்டிவ் தாலுக்காவில் அப்ளை பண்ணுறீங்களா இல்லை டிஸ்ட்ரிக்டில் அப்ளை பண்ணுறீங்க அப்படிங்கிறது நீங்கள் ப்ராப்பராக முடிவு பண்ணிக்கணும். ஓகேங்களா? இப்போ திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்னா திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் இந்த தாலுக்காவில் நான் அப்ளை பண்ணுறேன், கோயம்புத்தூர்னா கோயம்புத்தூரில் இந்த தாலுக்காவில் நான் அப்ளை பண்ணுறேன் அப்படின்னு இருக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அந்த தாலுக்காவுக்கு அருகில் இருக்க மாதிரி தான் இருக்கணும். உங்கள் வீட்டு வீடு வந்து அந்த தாலுக்காவுக்கு நியராக இருக்க மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வட்டத்தை சேர்ந்தவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் வந்து எழுத படிக்க தெரியணும், பிழையின்றி எழுத படிக்க தெரியணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து அந்த இடத்துல வந்து நிரந்தரமாக வசித்து வரு வருபவர்களாகவும் இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு தகவலும் நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து இந்த த குவாலிஃபிகேஷன் எல்லாமே எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே பொருந்தும். ஓகேங்களா? இந்த டிஸ்ட்ரிக்ட்னு மட்டும் இல்லாமல் எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே இதே குவாலிஃபிகேஷன் தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பத்து ஆண்டுகள் கூடுதலாக வயது வரம்பு வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த டீட்டெயில்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி தான் எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளிகேஷன் வந்து ஃபில் பண்ணி கலெக்டர் ஆஃபீஸ்க்கோ இல்லை வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்துக்கோ நீங்கள் வந்து அனுப்பணும். ஓகேங்களா? அப்ளிகேஷன் வந்து எந்த மாதிரி இருக்குன்னு நான் காட்டுறேன். அதாவது இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் எந்த வட்டம், எந்த கிராமம், உங்கள் ஃபோட்டோ, அதுக்கப்புறம் உங்களோட ப்ராப்பர் டீட்டெயில்ஸு, அதுக்கப்புறம் ப்ராப்பரான அட்ரஸ் வந்து கொடுங்க. ஓகேங்களா? ப்ராப்பரான அட்ரஸ், மாற்றுத்திறனாளியா, ஆதரவற்ற விதவையா, முன்னாள் இராணுவத்தினரா, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்து எந்த வட்டத்தில் எந்த கிராமத்தில் வந்து நீங்கள் வந்து வேலை கேட்குறீங்களோ, அதாவது உங்கள் வீட்டுக்கு நீராக இருக்க மாதிரியே கொடுக்கணும். ஓகேங்களா? நீங்கள் வந்து நீங்கள் ஒரு இடத்துல இருந்து அந்த ஆஃபீஸ் ஒரு இடத்துல இருக்க மாதிரி கொடுக்கக்கூடாது. கான்டாக்ட் டீட்டெயில்ஸ், இமெயில் ஐடி வந்து ப்ராப்பராக கொடுங்க. ஸோ இந்த மாதிரியே இந்த மாதிரி தான் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே வரும். உங்கள் டிஸ்ட்ரிக் எப்போ வருதோ அப்போ வந்து நான் மறக்காமல் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுறேன். ஒரு ஹெல்த் இஷ்யூ காரணமாக தான் நான் வீடியோ போட முடியல. ஸோ இனி வந்து வீடியோ கண்டினியூவாக வரும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை டேப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் விண்ணப்பத்துடன் வந்து இந்த நகல்லாம் நீங்கள் இணைக்கணும். ஓகேங்களா? ஜெராக்ஸ் தான் இணைக்கணும். அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ் யூஷுவல் Village Assistant உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். Fifth pass, tenth pass or fail. ஓகேங்களா? அதுக்கப்புறம் சேலரி பதினோராயிரத்தி நூறுலேருந்து முப்பத்தஞ்சாயிரம், சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். ஸோ இந்த மாதிரியான குவாலிஃபிகேஷன்ஸ் தான். ஸோ வந்து இவ்வளோ தான் வந்து கிராம உதவியாளர் வேலைவாய்ப்பு. இருபத்தி மூணு மாவட்டங்கள் வந்து விட்டுருக்காங்க. இன்னும் சில மாவட்டங்கள் வந்து விரைவில் விட போகிறாங்க. ஸோ அந்த மாவட்டங்கள் வரப்போ நம்ம சேனலை மறக்காமல் அப்டேட் பண்ணுறேன். ஸோ அதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை டேப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.